உலகம் உறவுகளுக்கு வணக்கம். வெளிநாட்டிலிருந்து வந்த mama மதுபான போத்தலோடு வந்திருக்கின்றார். அந்த மதுபானத்தை வீட்டிற்கு தெரியாமல் எடுத்து சென்று தன்னுடைய நண்பர்களுடன் குடித்த மாணவனுடைய நிலை என்னவாக இருக்கின்றது? இந்த சம்பவம் யாழ்மண்ணில் நடந்திருக்கின்றது. யாழ்ப்பாணத்தில் இளைஞர்கள் போதைப் பொருளுக்கு அடிமையாக இருக்கின்றார்கள் என்ற குற்றச்சாட்டு வைக்கப்படுகின்றது. அண்மை காலமாக அவ்வாறான பல செய்திகளும் வெளியாகிக் கொண்டுதான் இருக்கின்றது. இந்த நிலையில் வெளிநாட்டில் இருந்து வந்த mama மதுபானத்தை கொண்டு வந்து வைத்திருக்கின்றார் வீட்டில். நல்லூர் திருவிழா நேரம் பெற்றோருக்கு தெரியாமல் மதுபான போத்தலை எடுத்து தன்னுடைய நண்பர்களுடன் இணைந்து குடித்திருக்கின்றார். எங்கே இருந்து குடித்திருக்கிறார்கள் என்று சொன்னால், தன்னுடைய நண்பன் ஒருவருடைய தந்தையின் தொழிற்பட்டறையில் இருந்து குடித்திருக்கின்றார். இவர் மட்டுமா குடித்திருக்கின்றார் என்று கேட்டால் இல்லை, இவரோடு இணைந்து இன்னும் மூன்று நண்பர்கள் குடித்திருக்கின்றார்கள். குடித்து பழக்கம் இல்லாதவர்கள் அதை குடிக்கும் பொழுது போதை அதிகமாகி உடல் நலத்திற்கு கேடைத்தான் ஏற்படுத்தும். அவ்வாறுதான் இந்த மதுபானம் குடித்த மாணவர்களுக்கு போதையை அதிகமாக்கி அவர்களுடைய உடல் நலத்திற்கு கேட்டினை விளைவித்திருக்கின்றது. அவர்கள் குடித்த சில நிமிடங்களில் சத்தி எடுத்திருக்கின்றார்கள், தலை சுற்றுவது போல கத்தி குளறி இருக்கின்றார்கள், பிறண்டு உருண்டிருக்கின்றார்கள். அதனை அயலவர்கள் பார்த்து, இவர்கள் கத்திய சத்தத்தை அயலவர்கள் கேட்டு வந்து பார்த்த பொழுது அந்த தொழிற்பட்டறை வைத்திருப்பவரை அறிந்தவர்களாக இருந்திருக்கின்றார்கள். அதனால் உங்களுடைய பிள்ளை இவ்வாறு குடித்து விட்டிருக்கிறார் என்று தொலைபேசி அழைப்படுத்தி சொல்லி இருக்கின்றார்கள். அவர் வந்து உடனடியாக மாணவர்களை அழைத்து வைத்தியசாலையில் அனுமதித்திருக்கின்றார். இவ்வாறு தான் செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. இதை ஒரு செய்தி என்று நாங்கள் உங்களுக்கு கடந்து விடுவதற்காக தரவில்லை. வெளிநாட்டிலிருந்து இங்கே இருக்கும் இளையவர்கள் போதைக்கு அடிமையாக இருக்கின்றார்கள், இங்கே எதுவுமே சரியாக இல்லை என்று குற்றச்சாட்டுக்களை முன்வைக்கும் உறவுகள் நீங்கள் தாய்நாட்டிற்கு வரும் பொழுது விமான நிலையத்திற்கு வந்து டியூட்டி ஃப்ரீயில் மதுபான போத்தில்களை அதிக அளவில் வாங்கி கொண்டுதான் வருகிறீர்கள் தொண்ணூறு வீதமானவர்கள் என்று சொன்னால் அதை இல்லை என்று யாரும் மறுத்துவிட முடியாது. அப்படி என்று சொன்னால் இங்கே தாயகத்தில் இருப்பவர்கள் போதைக்கு அடிமையாவதற்கும் போதைப் பொருள் பாவிப்பதற்கும் காரணமாக புலம்பெயர்ந்த தேசத்தில் இருக்கும் உறவுகள் நீங்களும் காரணமாக இருக்கின்றீர்கள் என்று இந்த செய்தி சொல்கிறது. நீங்கள் நல்லூர் திருவிழாவிற்கு வந்திருக்கலாம் அல்லது வேறு தேவைக்காக வந்திருக்கலாம். முருகனை தரிசிக்க வந்த நீங்கள் ஏன் மதுபான போத்தலை கொண்டு வந்தீர்கள் என்ற கேள்வி எழுமல்லவா? முருகா முருகா என்று முருகனிடம் சென்று வரத்தை கேட்டால் போதாது. இங்கே நீங்கள் செய்யும் ஒவ்வொரு விடயங்களும் எவ்வாறான பாதிப்புகளை தருகிறது என்பதை பார்க்க வேண்டும். இது ஒரு குடும்பத்தில் நடந்த விடயம் வெளிவந்திருக்கின்றது. ஆனால் எத்தனையோ குடும்பத்தில் இவ்வாறான விடயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. வெளிநாட்டிலிருந்து வரும் நீங்கள் மதுபான போத்தலோடு வந்து இங்கே பல காரியங்களை சாதிக்கலாம். ஒரு போத்தலை கொடுத்து விட்டால் சரி, எங்களுடைய காரியங்கள் நடந்துவிடும். ஒரு காணி உறுதிப்பத்திரத்தை எடுப்பதாக இருக்கட்டும் அல்லது வேறு பிரச்சனைகளை தீர்ப்பதாக இருக்கட்டும், ஒரு போத்தலை கொண்டு கொடுத்து விட்டால் அந்த காரியம் நடந்துவிடும் என்ற ஒரு பழக்கம் இருக்கின்றது என்பதை யாரும் மறுத்துவிட முடியாது. இந்த விடயத்தை நாங்கள் வெளிப்படுத்துவதனால் எங்கள் மேல் நீங்கள் கோவப்பட்டு எந்த பலனும் இல்லை. கருத்துக்களை நீங்கள் இங்கே வந்து பதிவு செய்தும் பலனும் இல்லை. உண்மையை நீங்கள் பதிவு செய்யுங்கள். நீங்கள் அனைவருமே ஒப்புக்கொள்ள வேண்டிய உண்மை இது. தொண்ணூறு வீதமானவர்கள் நீங்கள் இங்கே வரும் பொழுது மதுபான போத்திலோடு தான் வருகிறீர்கள் என்பதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். அது திருமண நிகழ்வாக இருக்கலாம், ஏதாவது கொண்டாட்டமாக இருக்கலாம். உறவுகளிடம் வரும் பொழுது வெளிநாட்டிலிருந்து ஒரு போத்தில் கொண்டு வந்து கொடுத்தால் அந்த உறவுகளையும் சமாளித்து விடலாம். அதுதான் உங்களுடைய பாசம், உங்களுடைய பாசத்தை அவ்வாறு வெளிப்படுத்தலாம் என்று நினைக்கும் உறவுகள் அதிகமாகத்தான் இருக்கின்றீர்கள். ஆனால் அவ்வாறான ஒரு சம்பவம் இங்கே கல்வி கற்றுக்கொண்டிருக்கும் மாணவர்களை எவ்வாறு பாதிக்கிறது என்றுதான் இந்த ஒரு பதிவு சொல்கிறது. அதனால் நீங்கள் எங்களுடைய இளையவர்களை சரியாக இருக்க வேண்டும், அவர்கள் முன்னேற வேண்டும் என்று நினைத்தால் வெளிநாட்டிலிருந்து வரும் நீங்கள் மதுபான போத்தலோடு வருவதை நிறுத்த வேண்டும். எத்தனையோ விடயங்களை நாங்கள் மாற்ற வேண்டிய தேவை இருக்கிறது. அதில் ஒரு முக்கிய விடயமாக டியூட்டி ஃப்ரீயிலிருந்து மதுபான போத்தலோடு எங்களுடைய தாய் நாட்டிற்கு நீங்கள் வருவதை முதலில் நிறுத்திவிட வேண்டும் என்பதுதான் உண்மையாக இருக்கிறது. நீங்கள் தாய் மண்ணை நேசிக்கின்றீர்கள், எங்களுடைய மக்கள் மேல் அன்புள்ளவர்களாக இருக்கின்றீர்கள், தாய் நாட்டை அங்கிருந்து உயிராக பார்க்கின்றீர்கள். பார்க்கும் நீங்கள் தான் டியூட்டி ஃப்ரீயில் வந்து மதுபான போத்தலோடு இங்கே வருகின்றீர்கள். இதுவரை காலமும் இந்த மதுபான போத்தலோடு வந்தவர்கள் யாரும் இவ்வாறு ஒரு விடயத்தை நினைத்திருக்க மாட்டீர்கள். நீங்கள் மதுபான போத்தலோடு வருவது மட்டுமல்லாமல் அவர்களோடு சேர்ந்தே குடித்திருக்கின்றீர்கள். அண்மையில் கூட செய்தி வெளியாகி இருந்தது, கனடாவில் இருந்து வந்தவர்கள் கடற்கரையில் குடித்துவிட்டு போதையில் இருந்தபோது போலீசார் கைது செய்தார்கள். இவ்வாறான சம்பவங்களில் அகப்படுவது தமிழர்களாகத்தான் இருக்கின்றார்கள். அதுவும் புலம்பெயர்ந்த தேசத்திலிருந்து இங்கே தாயகத்திற்கு வந்த உறவுகளாக இருக்கின்றார்கள். அதனால் ஒரு சில தவறுதான் இவ்வாறு நடக்கிறதா என்று கேட்டால் இல்லை. ஏனென்று சொன்னால் தொண்ணூறு வீதமானவர்கள் டியூட்டி ஃப்ரீயில் இருந்து மதுபான போத்திலோடு தான் வருகிறீர்கள் என்பதை நீங்கள் ஒப்புக்கொண்டுதான் ஆக வேண்டும். உங்களுடைய கருத்துக்களையும் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். அதனால் ஒரு சிலர் சொல்வார்கள் குடிப்பது தவறில்லை, அளவாக குடிக்க வேண்டும். ஒரு சிலர் சொல்வார்கள் குடிப்பதற்கு ஏற்ப உணவு உண்டால் சரி என்று சொல்வார்கள். எது எவ்வாறு இருப்பினும் அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு என்று சொல்கிறார்கள். அதே போலவே போதைப்பொருள் பாவனையும் உடல் நலத்திற்கு கேடு என்றுதான் மருத்துவம் சொல்கிறது. இப்பொழுதெல்லாம் அன்பை வெளிப்படுத்துவதற்கு ஒரு போத்தில் இருந்தால் போதும் என்ற நிலை உருவாகிவிட்டது அல்லவா? மற்றொரு தொகுப்பில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை வணக்கம்.